வணக்கம்ங்க. பருத்தி விலை நிலவரம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்ம திருப்பூர் மாவட்டம்ங்க மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வார வாரம் வியாழக்கிழமைக்கு பருத்தி ஏலம் நடக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. இந்த வாரம்ங்க இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமைக்கு நடந்த ஏலத்தோட விவரத்தை நம்ம பார்க்க போகிறோமுங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க நம்ம மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடக்கக்கூடிய இந்த பருத்தி ஏலத்துக்குங்க கரூர், திருச்சி, திண்டுக்கல், ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்த விவசாயிகள் சுமார் இரநூத்தி பதினஞ்சு நபர்கள் விற்பனைக்காக பருத்தி கொண்டு வந்திருந்தாங்க. பருத்தியை கொள்முதல் செய்யறக்காக பருத்தியை கொள்முதல் செய்யறக்காக திருப்பூர், திண்டுக்கல், ஈரோடு, சேலம், கோவை மாவட்டங்களை சேர்ந்த வணிகர்களும் வந்து வந்திருந்தாங்க. மறைமுக ஏலத்துலேங்க இவங்கெல்லாம் பங்கேற்றாங்க. அதிகபட்சமாக குவிண்டால் ஒன்றுக்குங்க எட்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்பது ரூபாய்க்குமே, குவிண்டால் ஒன்றுக்கு குறைந்தபட்சமாக ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குமே, குவிண்டால் ஒன்றுக்கு சராசரி விலையாக ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆச்சுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு மூட்டைகள் அதாவது வந்து விவசாயிகள் கொண்டு வந்ததுங்க, விற்பனைக்காக கொண்டு வந்ததுங்க. நமக்கு இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் விற்பனை குழு முதுநிலை செயலாளர் சண்முக சுந்தரம் மற்றும் நம்ம கண்காணிப்பாளருங்க, ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் சிவகுமார் அவங்க தெரிவித்தாங்க. நீங்கள் பருத்தி விற்பனைக்காக கொண்டு வரணும்னா மறக்காமல் நீங்கள் செவ்வாய் புதன்கிழமையே கொண்டு வந்துடலாமுங்க. புதன்கிழமையே கொண்டு வந்துடலாமுங்க. பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக பெரிய பெரிய குடோன்கள் கட்டியிருக்காங்க. குறிப்பாக வரும்போது bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டு வந்துருங்க. நம்ம சேனலில் தேங்காய், தேங்காய் பருப்பு, பருத்தி, எள்ளு, நிலக்கடலை, சூரியகாந்தி விதைன்னு நல்ல நல்ல தகவலை பார்க்குறோம். தேங்காய், தேங்காய் பருப்பு விலை நில விலை நிலவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோக்களை உள்ளே போய் பாருங்கள். பருத்தி உங்கள் பகுதியில் நிறையா பேர் விவசாயம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இதை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. நல்ல தகவல் நாலு பேர்த்துக்கு போய் சேர்த்துங்க. இதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னாலும் மறக்காமல் நம்ம ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னாலும் பேஜ் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.